இப்போ சொல்லுங்க பாப்பா.
இது அசல் கொடுவா. பெரட்டு தவா. அப்படி பட்டோம்னா இது நாகப்பட்டினத்தில் நாகப்பட்டினம் கருவாடு. ஆனால் திருவாரூர் வந்து வாங்கி திருவாரூர் வாங்கினுச்சு. இதோட விலையே 100 ரூபா தான்.
ஆன் பண்ணிட்டேன்.
இது அசல் மடவை, மடவை கருவாடு. இது பொரிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது திருவாரூரில் வாங்கினது தான். இந்த கருவாடு வந்து சேதாப்பட்டினம் கருவாடு திருவாரூருக்கு வந்திருக்குதா, திருவாரூருக்கு வந்த வகையில் அவங்க வாங்கினது. இது ஒரு கிலோவே 150 ரூபா தான் ஒரு கிலோவே. ஆனால் இங்கே மார்க்கெட்டில் வாங்கினா அது 3 கருவாடு 100 ரூபாம்மா. சந்தையில் வாங்கினாக்கா 3 கருவாடு, இங்கே சில்லறையில் வாங்கினாக்கா. அங்கே போய் வாங்குறதுல நல்ல ஒரு நமக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குது. ஆனால் இது உப்பு அரை உப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அசல் பண்ணா, பண்ணா கருவாடு, பண்ணா சுரும்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். உப்பு மிளகாத்தூள் போட்டு மிளகா அரைச்ச மிளகா போட்டு பொரிச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட தேவையில்லை. இதுவும் சேதாப்பட்டினம் கருவாடு தான். நாகப்பட்டினம் வந்ததில் வாங்கினது. ஒரு கிலோ 130 ரூபா.
கிலோ 130 ரூபா.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அசல் மடவை, மடவை பொடி, மடவை கருவாடு. இது மன்னார்குடியில் வந்து உப்பு பொடியாக இருந்தால் உப்பு பொடியில் அது நல்லா ஆணத்துக்கு நல்லா குழம்புக்கு நல்லா அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மன்னார்குடியில் நல்லா வியாபாரம் நடக்குது. இது மடவை. ஆணத்தில் வந்து நம்ம கத்திரிக்காயும் தக்காளி போட்டு வச்சுட்டோம்னா ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும்னு சொல்லி வாங்குவோம். இது அதிகமாக வியாபாரம் ஓடுறது மன்னார்குடியில். இது மன்னார்குடியில் அதிகமான காசு இது. ஆனால் இது வாங்கினது திருவாரூர் தான் வாங்கினது. இது நாகப்பட்டினம் கருவாடு. 140 ரூபா ஒரு கிலோ. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆணத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது முதக்கண்டை. முதக்கண்டைன்னா இது நல்லா ஆணத்துக்கு நல்லாயிருக்கும், வறுவலுக்கும் நல்லா இருக்கும், பொரிக்கவும் நல்லாயிருக்கும். மசாலா போட்டு வச்சுட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கருவாடும் ஒரு கிலோ 140 ரூபா தான். இதுவும் திருவாரூர் வாங்கினது தான். இது நாகப்பட்டினம் சரக்கு. நல்லா அருமையாக இருக்கும். கருவாடு வாங்குறதா இருந்தால் நாகப்பட்டினம் தான், திருவாரூர் தான் போகணும். நல்லாயிருக்கும், காசு கம்மியாக கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் முன்னாடி புதன்கிழமை போயிடணும். புதன்கிழமைக்கு போனால் தான் சரக்கு நல்லா தெளிவான சரக்காக வாங்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்லுத்தலை பொடிம்பாங்க, பண்ணா சுரும்பு பண்ணா பொடிம்பாங்க, இது கொழுக்கட்டை பொடின்னு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும், ஆணத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து பொரிக்கவும் செய்யலாம். ஒரு மாங்காய் போட்டு வச்சிட்டோம்னு சொன்னாக்கா இது மீனுக்கு நல்லா இருக்காது, கருவாட்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பொரிக்கிறதுக்கு ஆனத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த பொடியும் ஒரு கிலோ 120 ரூபா தான். 120 ரூபா தான் ஒரு கிலோ. இது வந்து நாகப்பட்டினம் கருவாடு. ஆனால் ஆனத்துக்கு நல்லா இருக்கும், சூப்பராகவும் டேஸ்ட்டாக இருக்கும். திருவாரூர் வாங்கினது தான். 120 ரூபா ஒரு கிலோ. இது நெத்திலி, நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாடு இது கேன்சர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல பொருள். இது அதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. கருவாடு விற்கிறாங்களும் சொல்லுது. இது நாகப்பட்டினம் கருவாடு. இது உப்பு கிடையாது இதில், நெத்திலியில். இது பொரிக்கவும் செய்யலாம், ஆணமும் வைக்கலாம், தொக்கு மாதிரியும் வைக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இதுவும் ஒரு கிலோ 200 ரூபா ஒரு கிலோ. இது கருவாட்டிலையும் 200 ரூபா ஒரு கிலோ. இது ஒரு கிலோ. ஆனால் அதிகமான காசு. ஆனால் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே காசு வந்து மற்ற ஊர்களில் வாங்கினா 400, 450 ரூபா. சென்னையில் வாங்கினா 400 ரூவாய்க்கு மேலே இருக்குது. ஏன்னா இங்கே வாங்கின, திருவாரூர் வாங்கினாங்க தான் 200 ரூவா ஒரு கிலோ.